பிரபல யூடியூபர் TTFvasan அவர்கள் தற்பொழுது மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். கையில் பாம்புடன் வீடியோ வைத்து காரில் அமர்ந்தபடி அதை பப்பி என பெயரிட்டு அழைக்கக்கூடிய அந்த வீடியோவினை தற்பொழுது சமூக வலைதளங்களில் ஜவஹர் அபிஷியல் என்ற பக்கத்தில் இன்ஸ்டாகிராமில் வீடியோவாக வெளியிடப்பட்டிருக்கிறது. மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய TTFvasan கையில் பாம்புடன் வீடியோ வெளியிட்டு தற்பொழுது சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். சர்ச்சைகளின் நாயகன் TTFvasan தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்குவதையே வழக்கமாக வைத்திருக்கிறார். முன்பு அதிவேகமாக இருசக்கர வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மஞ்சள் வீரன் படத்தில் கதாநாயகனாக ஒப்பந்தமாகி விலகியது என அடுத்தடுத்த சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். இந்த வரிசையில் தனது கையில் பாம்பு ஒன்றை சுற்றியபடி யூடியூபில் வீடியோ வெளியிட்டிருந்தார் TTFvasan. 2 வயதாகும் அந்த பாம்பிற்கு பப்பி என பெயரிட்டுள்ளதாகவும் மகாராஷ்டிரா வனப்பகுதியிலிருந்து கொண்டு வந்ததாகவும் வீடியோவில் தெரிவித்திருந்தார். கையில் கட்டியிருக்கும் அந்த பாம்பிற்கு முத்தமிட்டு செல்லம் கொஞ்சுபவர் அந்த பாம்பிற்கு தானே தாய் தந்தையாக இருந்து பாதுகாப்பு கொடுப்பேன் எனவும் பகீர் கிளப்பியிருந்தார். இது குறித்து வனத்துறை விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த விசாரணையின் முடிவில் அவர் மீது நடவடிக்கை பாயும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சர்ச்சைக்குரிய யூடியூபராக வலம் வரக்கூடிய TTFvasan தற்பொழுது பாம்பை கையில் சுற்றியபடி வீடியோ வெளியிட்டிருப்பது மீண்டும் சர்ச்சைகளில் சிக்கி இருக்கிறது. கடந்த ஆண்டு இவர் அதிவேகமாக பைக் ஓட்டி விபத்தில் சிக்கியதை அடுத்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டது மட்டுமின்றி அவரது ஓட்டுநர் உரிமமும் 10 ஆண்டுகள் ரத்து செய்யப்பட்டது. சுமார் ஒரு மாத சிறைவாசத்திற்கு பின் ரிலீஸ் ஆன வாசன் தற்பொழுது தமிழ் சினிமாவில் மஞ்சள் வீரன் என்ற படப்பிடிப்பில் ஒப்பந்தமாகியிருந்தார். ஆனால் அந்த படப்பிடிப்பிலிருந்து நீக்குவதாக இயக்குனர் செல் அவர்கள் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தற்பொழுது நேற்றுதான் புதிதாக பாம்பு ஒன்றை வளர்த்து வருவதாகவும் வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். பாம்பை வீட்டில் வளர்ப்பது சட்டப்படி குற்றம் என்பதால் அவர் மீது வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நெட்டிசன்கள் விமர்சனம் வைத்து வந்தனர். ஆனால் இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் அந்த வீடியோவின் தொடக்கத்திலேயே அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். நம் நாட்டில் உள்ள பாம்புகளை தான் வீட்டில் வளர்க்க முடியும் எனவும் தான் வாங்கியிருப்பது வெளிநாட்டு பாம்பு, அதை வீட்டில் வளர்க்க அனுமதி உண்டு. மேலும் இது குறித்து சட்ட வல்லுநர்கள் மற்றும் வனத்துறை அதிகாரிகளிடம் முறையாக அனுமதி பெற்று பாம்பை வீட்டில் வளர்த்து வருவதாகவும் வாசன் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த பாம்பை தொடர்ந்து பறக்கும் அணில் அரிய வகை குரங்கு ஒன்றை தான் வாங்க வேண்டும் என்றும் வாசன் தெரிவித்திருக்கிறார். அவருக்கு விதவிதமான விலங்குகளை வளர்க்க வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசையம். அதை நிறைவேற்றும் விதமாகத்தான் தற்பொழுது பாம்பு வாங்கி வளர்த்து வருவதாக வாசன் தெரிவித்திருக்கிறார். அந்த பாம்பிற்கு செல்லமாக பப்பி என பெயரிட்டு வாசன் மேலும் அந்த பாம்பை தன் கழுத்தில் போட்டு விளையாடும் வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ இணையதளத்தில் தற்பொழுது வைரலானதை தொடர்ந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது இந்த வனத்துறை விசாரணையை துவங்கி இருக்கிறது. விசாரணையின் முடிவில் அவர் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து வனத்துறை முடிவு செய்யப்படும் என தெரிய வருகிறது.